இனிமையான தமிழ் மக்களுக்கு என் இன்பமான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மேடைகளில் பேசிய கதைகளிலிருந்து நிலையும் நினைப்பும் என்ற கதையினை தற்போது கேட்கவிருக்கிறோம். அதாவது ஒரு பெரிய சீமா, செல்வ செழிப்புல வாழக்கூடிய சீமா, பெரிய பணக்காரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, கார்ல இருந்து இறங்கி பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ள போறாரு. போகும்போது, ஐயா சாமி பிச்சை போடுங்க சாமி அப்படின்னாராம். இதை பார்த்த உடனே, ஆஹா என்னடா இது, நிம்மதியா சாமி கும்பிடலான்னு வந்தா இங்க இப்படி ஒரு தொல்லையா இருக்கேன்ட்டு கோயிலுக்குள்ள போன சீமா வேண்டிக்கிறாராம். என்ன வேண்டிக்கிறாரு? நீங்க உடனே சீமான் அப்படின்னு உடனே இப்ப இருக்கிற நினைச்சாதீங்க, செல்வ செழிப்புள்ள அவரை வந்து சொல்லுவாங்க சீமான் அப்படின்னு சொல்லிட்டு. அரசியல் தலைவரை குறிப்பிட்டு இங்க சொல்லல, அந்த வசதி படைத்தவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். வசதி படைத்தவர் அவர் என்ன பண்றாரு, ஆண்டவன்ட்ட கேட்க சொல்றாரு, என்ன மாதிரி வசதியானவனை படிச்சுட்டு இந்த மாதிரி பிச்சைக்காரனையும் படிச்சு வச்சிருக்கிற இந்த ஊர்ல எங்களை மாதிரி ஆள்லாம் நிம்மதியா இருக்க முடியுதான்னு வேண்டினாராம். எவ்வளவு ஒரு அநியாயமான வேண்டுதல் பாருங்க. வேண்டிட்டு அவரு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பிச்சைக்காரங்களாம் யோசிச்சாங்களாம், அடடா ஆண்டவனே எங்களை இவ்வளவு பிச்சைக்காரனா வச்சிருக்கே, எங்களையும் ஒரு செல்வ சீமானா, அதாவது பணக்காரனா படைக்க கூடாதா அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவன் உடனே அவங்களுக்கு எல்லாம் ஒரு வரம் கொடுத்தாராம். எல்லாரும் பெரும் பணக்காரர்களா செல்வ சீமானா பிறங்கன்ட்டு. அவங்கெல்லாம் செல்வ சீமானா பிச்சைக்காரங்க பிறந்தோடனே அந்த பிச்சைக்காரன் ஒருத்தன் வந்தானா கோயிலுக்கு, வந்து பூஜை பண்ணலான்னு வந்தானா. வரும்போது இதே மாதிரி வேற ஒரு பிச்சைக்காரன் இருந்தானா வாசல்ல. அவன் வந்து ஐயா சாமி தர்மம்னானா. கோயிலுக்கு போன இந்த பணக்காரன் யாரு, பிச்சைக்காரனா இருந்து திடீர் வரத்தால வந்த பணக்காரன் போய் சாமி கிட்ட வந்தானா, என்ன மாதிரி பணக்காரன் இருக்கிற இடத்துல ஏன் சாமி இந்த மாதிரி பிச்சைக்காரனை இருக்க விடுற அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட போய் கேட்டானாம் பாரு. உடனே சாமி என்ன சொன்னாராம், டேய் உன்ன மாதிரி கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டு நீ முன்னேறின அவன மாதிரிதான், உம் அந்த கஷ்டத்தை உன்னால புரிஞ்சிக்க முடியலையா, நீ மறுபடியும் பிச்சைக்காரனாவே போடா அப்படின்னாராம். இப்படிதாங்க வாழ்க்கையில பல பேர் வந்து ரொம்ப வறுமையில ரொம்ப கஷ்டமில்ல கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னேறிடுவாங்க. முன்னேறிட்ட உடனே அத மாதிரி கஷ்டப்படுறவங்கள பார்த்தா ஏளனமா நினைக்கிறது, அவங்கள பார்த்தா ஏதோ அருவருக்கத்தக்க மாதிரி பாக்குறது, ஏளனமா நினைக்கிறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறு பாருங்க. ஒரு மத்த மனிதர்கள் மனநிலையில எவ்வளவு பெரிய தவறு. அப்ப நாமளும் அப்படி ஒரு நிலையில் தானே வந்திருக்கிறோம் அப்படின்றத நாம வந்து நினைத்து பார்க்க வேண்டும். எந்த நிலையிலும் பழசை மறந்துவிடக் கூடாது.